அன்பு தமிழஞ்சங்களுக்கு வணக்கம் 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 வணக்கம். நம்ம சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்த்துட்டு வந்துட்டே இருக்கோம். அந்த வகையில் இப்போ ரிஷபராசி மற்றும் ரிஷபம் லக்னம் இதில் பிறந்தவர்களுக்கு இந்த 2025 சனி பகவான் பெயர்ச்சி எந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மையான பலன்கள் மற்றும் தீமையான பலன்கள் கொடுக்கும் அப்படின்னு வந்து பார்க்கலாம். இரண்டையும் பார்க்கலாம். சாதக பலன்களையும் பார்ப்போம், பாதக பலன்களையும் பார்ப்போம். சாதக பலன்களை முதல்ல பார்ப்போம், காணொலியின் கடைசியில் பாதக பலன்களையும் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பலனுக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி காணொலியை முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல தெளிவு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. இந்த சனி பகவான் எப்படிப்பட்டவர் அப்படின்னா பாருங்க, உலக நீதிமான் என்று வர்ணிக்கப்படக்கூடியவர், நீதி வலுவா மிக நேர்மையானவர் சனி பகவான் அப்படின்னு வந்து அருளப்படுகிறார். சிவனை நோக்கி 300 வருடங்கள் தவம் இருந்ததால ஈஸ்வர பட்டம் அவருக்கு வென்றார் அப்படிங்கிறது வந்து சாதனை. சனி திசையில் சனி பகவான் கொடுக்கும் பட்சத்தில் அதை தடுப்பதற்கு யாராலையும் முடியாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். சனி பகவான் சம்பந்தப்பட்டு உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கையோ, ஒரு பூமி சேர்க்கையோ, நிலை சேர்க்கையோ, பெயர் புகழ் அடையும் பட்சத்தில் அந்த புகழும் அந்த சொத்தும் உங்களை ஜென்மா ஜென்மாத்துக்கும் கைவிட்டு போகாது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த மாதிரி ஒரு தன்மை சனி பகவான்கிட்ட உண்டு. சனி பகவான் கர்ண பரம்பரையை சார்ந்தவர். சூரியனுக்கு மகன், கர்ணனுக்கு அண்ணன், ஆகச்சிறந்த உழைப்புக்கு இவரே அதிபதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஆயுள் காரகனும் கூட, பொதுவான ஆயுள் காரகனும் கூட, ஆயுளை நிர்ணயம் செய்பவர் ஒவ்வொரு ஜாதகருக்கும் இவர்தான். இவருக்கும் பங்கு உண்டு. உண்மையான அன்பு, பாசம், தமிழ் போன்றவற்றிற்கு இவர் தான் அதிபதி அப்படிங்கிறதையும் தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ளுதல் வேண்டும். இந்த சனி peyarchi 2025 நடக்குது இல்லையா, அந்த சனி peyarchi 29ஆம் தேதி 3வது மாதம் 2025 அன்னைக்கு சனிக்கிழமை அன்னைக்கு இரவு 9:45 சரியாக வளர்பிறை பிரதமை திதி நடந்து கொண்டிருக்கும் நேரத்தில், விருச்சிக லக்னம் நடப்பில் இருக்கும் அந்த நேரத்தில், சந்திரன் ரேவதி நட்சத்திரத்தில் 1ஆம் பாதத்தில் பயணம் செய்யும் நேரத்தில், பிராமியம் நாமயோகம் நடப்பில் இருக்கும் பட்சத்தில், நடப்பில் இருக்கும் அந்த நேரத்தில், கிம்ஸ்துக்குணம் கரணம் அந்த வேளையில் சனி பகவான் அவர்கள் கும்பராசியில் இருந்து மீன ராசிக்குள் பிரவேசம் செய்கிறார். சனி பகவானின் பொதுவான குணம் என்ன அப்படின்னா, அவர் இருக்கும் இடத்தை வலுப்படுத்துவார்.
பார்க்கும் இடங்கள் எல்லாம் பால்படும் என்று அருளப்படுகிறது. மூன்று பார்வை இருக்கு, அப்போ பாதிப்பு ஜாஸ்தி. அதனால தான் சொல்றது சனி பகவானா ஐயோ ஐயோன்றது அப்படியெல்லாம் கிடையாது. இந்த கோச்சாரத்துல அவர் வந்து உட்கார்ற அந்த மீனத்துல உட்கார்றாரு, அவ்வளவுதான். உங்களுக்கு ஏதாவது பாதிப்பு வருமா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. அவரு சனி பகவான் கூட ராகு சேர்ந்துட்டாரு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வராரு, சனி இவர் வராரு, சூரியன் வராரு, சுக்கிரன் வராரு, இது எல்லாம் விட்டுடுங்க. அதெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு வேண்டாம். அவர் வந்து இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதி, யோகாதிபதி. அப்போ உங்களுக்கு நன்மையை மட்டும்தான் அவர் செய்ய கடமைப்பட்டவர் அப்படிங்கிறத வந்து தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கணும். சனி பகவானால, இந்த கோச்சார சனி பகவானால உங்களுக்கு என்ன தர முடியும் அப்படிங்கிறத மட்டும்தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். சரிங்களா? பலனுக்குள்ள போறதுக்கு முன்னாடி உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அந்த கிரகத்தின் அதிதேவதையை நீங்கள் வணங்குதல் மிக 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 அவசியம். ஏன் அப்படின்னா அந்த கிரகம்தான் உங்களுடைய வாழ்க்கை சம்பவங்களை நிர்ணயம் செய்யும். அணுவணுவான உங்களுடைய செயல்பாடுகளை நிர்ணயம் செய்வது உங்கள் சுயஜாதகத்தில் எந்த கிரகம் தசை நடத்துகிறதோ அந்த கிரகமே என்பதை நீங்கள் தயவு செய்து அறுதியிட்டு புரிந்து கொள்ளுதல் வேண்டும். அந்த கிரகம் தசை நடத்தும் கிரகம் நன்மையானதாக யோகத்தை செய்யக்கூடிய நிலையில் உங்கள் சுயஜாதகத்தில் இருந்து தசை நடத்தும் பட்சத்தில் அந்த ஜாதகருக்கு அளப்பரிய நன்மைகள் உண்டாகும். ஏகோபித்த சுபத்துவமான பலன்கள் நடந்தேறும். வாழ்க்கை மிக மேம்பட்ட வாழ்க்கையாக மாறும். அதே கிரகம் பாவப்பட்டு பங்கப்பட்டு தசை நடத்தும் பட்சத்தில் சொல்ல ஒன்னா துயரங்கள் தான் உங்களை வந்தடையும். அதன் பாவத்தன்மைக்கு ஏற்ப உங்களுடைய மனத்துன்பங்களாக மாறும். தோல்விகள் உருவாகும், தனிமையில் இருத்தல் நடக்கும், பொருள் இழப்பு, சொத்து இழப்பு, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கொடுத்துரும் சுயஜாதகத்துல தசை நடத்தும் கிரகம் சரியில்லைன்னா. அதனால தான் சொல்றது, அதன் அதிதேவதை யார், அந்த அதிதேவதையை நீங்கள் அனுசரிக்கும் பட்சத்தில் இந்த சனி பயிற்சி சத்தியமா உங்களை ஒண்ணுமே பண்ணாது, மிக நல்ல பலன்களை வந்து கொடுக்கும். இந்த காணொலியோட டிஸ்கிரிப்ஷன்ல எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதை எவ்வாறு அறிவது அப்படின்ற காணொலி வந்து லிங்க் கொடுக்குறேன். அதுக்கு மேலே எந்த கிரகம் தசை நடத்துகிறது, அதன் அதிதேவதை யார் அப்படின்ற அந்த எழுதி அதில் கொடுத்துருக்கேன். போய் பார்த்து அறிந்து தெரிந்து புரிந்து தயவு செய்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் தமிழஞ்சங்களே. இப்போ பலனுக்குள்ள போவோம், ஓகேங்களா? இந்த ரிஷபராசி மற்றும் rishabam லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இந்த 2025 பெயர்ச்சியாகும் சனி பகவான் அவர்கள் கும்பராசியில் இருந்து மீனராசி சென்று அங்கு அமர்ந்து எந்த விதமான சாதகமான பலன்கள், நன்மையான பலன்களை அருளுவார் அப்படின்னு வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? சனி பகவான் உங்களுக்கு ரிஷப லக்னத்துக்கு ராஜயோகாதிபதி, தர்ம கர்மாதிபதி, 9ஆம் வீட்டுக்கு அதிபதி, 10ஆம் வீட்டுக்கு அதிபதி. அப்போ அவர் 11ஆம் இடத்துல வந்து அமர்வது ஆகச்சிறந்த சிறப்பு, உங்களுக்கு மிகச்சிறந்த சிறப்பு. ஆக உங்கள் லக்னம் ராசிக்கு 11ஆம் இடத்தில் அமர்ந்து 11ஆம் இடத்தை, அந்த பாவகத்தை வலுபெறச் செய்கிறார். சனி பகவானோட குணம் என்ன? இருக்கும் இடத்தை வலுப்படுத்துவார், வளப்படுத்துவார், செழுமைப்படுத்துவார். ஆக உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, தந்தை சார்ந்த, தந்தை வர்க்கம் சார்ந்த சகல விதமான விஷயங்களும் லாபமாக உங்களுக்கு மாறப்போகிறது. உயர்கல்வி, மேற்கல்வி, பட்டய கல்வி தடைகள் இருக்கும் பட்சத்தில் உடைபடும், அதுவும் லாபமாக உங்களுக்கு மாறும். தந்தையின் சொத்து, மூத்தோர்கள் சொத்து சார்ந்த அனைத்துமே லாபமாக மாறுவதை எவராலையும் தடுக்க முடியாது. நீண்ட தூர ஆன்மீக யாத்திரைகள், பக்தி மார்க்க பயணங்கள் அனைத்துமே லாபத்தில் முடியும். ஏன்னா பக்தி மார்க்க பயணன்ற அதுல என்னடா லாபம் வரப்போகுது? கடவுள் கொடுக்கலாங்க. கடவுளால் உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள், அனுகிரகம் கிடைச்சா எல்லாமே நல்லதாக மாறும் இல்லையா? அந்த மாதிரி அது கூட லாபமாக மாறும். யார் யாரெல்லாம் இரண்டாவது திருமணத்திற்கு காத்திருக்கிறீர்களோ அவர்களுக்கு அந்த பாக்கியம் நிச்சயம் இந்த சனி பகவான் அருளுவார். தூர தேசம், வெளி மாநிலம், தூர ஊர்கள் பரிவர்த்தனைகள், நீங்கள் செய்யும் சகலவிதமான பரிவர்த்தனைகளும் மிகப்பெரிய லாபத்தில் கொண்டு போய் நிறுத்தும். மூத்தோர்கள், பெரியோர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், கற்ற குரு இவர்களின் ஆசீர்வாதங்கள் கூட உங்களுக்கு லாபமாக மாறும். சகலவிதமான பாக்கியங்களும் செல்வம், அதிர்ஷ்டம் போன்றவை உங்களுக்கு சித்தியாகும். புண்ணிய காரியம் செய்தல், தான தர்மம் செய்தல் என மனது திருப்திப்படும். சென்ற பிறவி, முற்பிறவி, எத்தனை பிறவியாக இருந்தாலும் செய்துங்க, அதுல செஞ்ச நல்லதெல்லாம் இந்த சனி பகவானால உங்களுக்கு லாபமாக மாறும், லாபமாக கிடைக்கும், பாக்கியமாக மாறும் எல்லாமே. சொந்த தொழில் சார்ந்த, வேலை சார்ந்த விஷயங்களில் தொட்டதெல்லாம் லாபமாக ஆக்குவார் இந்த சனி பகவான். ஆன்மீக நாட்டம், மிகப்பெரிய தியானத்தில் முன்னேற்றம் போன்றவை கொடுப்பார். இது கூட லாபமாக கொடுப்பார் சனி பகவான். காரிய தடைகள், தாமதங்கள், தடங்கல்கள் இனி அறவே இருக்காது. தசை நடத்தும் கிரகம் ரொம்ப முக்கியம். தசை நடத்தும் கிரகத்தை நீங்க அனுசரிச்சீங்கன்னா கண்டிப்பா இதெல்லாம் வந்து சேர்ந்துடும். செய்த வேலைக்கு, செய்த செயலுக்கு, நீங்கள் முடித்து வைத்த விஷயங்களுக்கு அங்கீகாரம், அப்ரிசியேஷன் நிச்சயம் கிடைக்கும். விவசாய தொழில் செய்பவர்கள் மிக நுட்பமான இயந்திரங்களை பயன்படுத்துதல், நவீன முறை விவசாயத்தை மேற்கொள்ளுதல், இதன் மூலம் பெருத்த மன நிம்மதி உங்களுக்கு உண்டு. பெருத்த லாபங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
உயர் பதவி, மேற்பதவி, பட்டய பதவி, தலைமை தாங்கும் தகுதி போன்றவைகள் இந்த சனி பெயர்ச்சியில் இந்த சனி பகவான் உங்களுக்கு அருளுவார். சகலவிதமான விஷயங்களிலும் உன்னதம், வளர்ச்சி, முயற்சி, மேன்மை இருந்து கொண்டே இருக்கும், இருந்து கொண்டே இருக்கும். உங்களுடைய வியாபாரம், வாணிபம், தொழில், வேலை, அதிகார பதவி போன்றவற்றிலும் வளர்ச்சி இருந்து கொண்டே இருக்கும். புதிய தொழில் தொடங்கும் எண்ணம் மேலோங்கும். அந்த தொழில் லாபத்தில் முடியும். உங்களுடைய புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதை உயர்ந்து கொண்டே போகும். சுய கட்டுப்பாடு, ஒழுக்கம் போன்றவை உங்களுக்கு தானாக வந்தடையும். புனித பாராயணம் செய்தல், ஒரு நல்ல மந்திர புக்கை வந்து படிக்கிறது, அதுதான் வந்து பாராயணம். புனித பாராயணம் செய்தல் நீங்கள் செய்வீர்கள். தெய்வீக எந்திரங்கள் சாதகமாக உங்களுக்கு திகழும். மந்திர உச்சாடனங்கள் பலிதமாகும். மந்திர சித்தி உங்களுக்கு ஏற்படும். உங்களின் மன இருள் நீங்கி மேன்மையான ஞானம் உங்களுக்கு வந்தடையும். உங்களின் ஆசைகள், குறிக்கோள்கள் சார்ந்த பயணம் மிக விரைவானதாக இருக்கும். அண்ணன், அக்கா, பெரியப்பா போன்றோர்களின் நட்பு, ஆதரவு இருந்து கொண்டே இருக்கும். மனதிற்கு இனிமையாக நினைத்தாலே சந்தோஷப்படக்கூடிய அளவிற்கு எதிர்ப்பாலின நட்பு, ஆண்களாக இருந்தால் பெண்களிடத்தில், பெண்களாக இருந்தால் ஆண்களிடத்தில் ஏற்படும். வங்கி இருப்பு, சேமிப்பு அதிகமாகும். தூர இடத்தில் சொத்து வாங்கி போடுதல் நடக்கும். உடலில் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இந்த சனி தசை நடந்துச்சுன்னா, சனி சம்பந்தப்பட்டா எப்படி வந்து நோய்களை வந்து தீர்த்துக்குவான் அப்படின்னு ஒரு மூலநூல் சொல்லுது. நல்லா கவனிச்சுக்கங்க. எதையாவது இவனே செஞ்சு சாப்பிடுவானாமா. இந்த சனி சம்பந்தப்பட்டு ஆக்டிவேஷன்ல நல்லா இருக்குதுன்னா எதையாவது செஞ்சு இவனே சாப்பிடுவானாமா. ஏதாவது ஒரு முக்கியமா சொல்றாரு, ஏதாவது ஒரு இலை தலையை புடுங்கி அவனை அவனே சரி பண்ணிக்குவான் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படின்னா அதை பத்தி ஒரு ஞானம் இருந்தாதான் அது முடியும் இல்லைங்களா? அதனாலதான் சொல்றது, உடலில் தெம்பு, பலம், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். உங்கள் தாயின் ஆயுள் அதிகமாகும். உங்கள் குழந்தைக்கு திருமண வரன்கள் அமையும். உங்கள் தாய் மாமனுக்கு கடன் பிரச்சனைகள் குறையும். உங்கள் கணவன் அல்லது மனைவியின் கடன் சுமைகளும் மன சுமைகளும் மனது தெளிவாகுங்க. உங்களுடைய கணவன் அல்லது மனைவிக்கு மனசு வந்து தெளிவான சிந்தனை ஏற்படும் இந்த பயிற்சியால். உங்கள் தந்தை செய்யும் முயற்சிகள் அனைத்துமே பெருத்த ஆளுமையாக மாறும். தொழிலில் மிகப்பெரிய வருமானத்தை ஈட்டி சாதனை படைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த ரிஷபராசி ரிஷபலக்னத்துக்கு இந்த சனி பெயர்ச்சி அமையும். உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் செய்யும் தொழில்கள் அனைத்தும் ஆகச்சிறந்த முன்னேற்றத்தை அடையும். முழங்கால் முட்டி பிரச்சனைகள் தீரும். நீங்கள் ரகசியமாக செயல்படும் சகலவிதமான விஷயங்களிலும் உங்கள் ஆசை நிறைவேறும்.
அது மட்டுமல்ல, நீங்கள் ரகசியமாக செயல்படக்கூடிய அத்தனை விஷயங்களிலும் மேலும் ரகசியம் காக்கப்படும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு இவ்வளவு நற்பலன்களையும் வழங்குவதற்காக இந்த சனி பகவான் காத்திருக்கிறார். இந்த பெயர்ச்சிக்கு பின் இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் பிறந்து விட்டாலே அவர் எடுத்த உடனே கொடுத்துருவாரா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரிக்காமல், அதன் அதிதேவதையை நீங்கள் வணங்காமல் இந்த சனி பகவானிடமிருந்து உங்களால் பெறவே முடியாது. மாறாக தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் சுகத்துவப்படுத்தும் பொழுது மேற்கூறிய சகல விதமான நற்பலன்களும் இந்த சனி பகவான் மடை திறந்த வெள்ளமாய் உங்கள் மீது பாய்ச்சுவார் என்பதில் துளி கூட ஐயமே வைத்துக் கொள்ளாதீர்கள். வாங்க, இப்ப இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தில் 2.5 வருஷ காலம் எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணுங்கிறத வந்து இப்போ வந்து சொல்றேன், கரெக்டா கேட்டுக்குங்க. அதே மாதிரி தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கும் பட்சத்தில் இந்த தீய பலன்கள் வந்து சேராது உங்களை. அப்படியே எறும்பு கடிச்ச மாதிரி கூட இருக்காது. அனுசரிக்கல அவர் இருக்கும் இடத்தை தான் வலுப்படுத்துவார், பார்க்கும் இடம் பால்படும் அப்படிங்கிறது பலமுறை சொல்லியிருக்கேன். அதனால எந்தெந்த விஷயத்துல அவர் நீங்க வந்து கவனமா இருக்கணும் அப்படின்னா பாருங்க, தசை நடத்தும் கிரகத்தை அனுசரிக்கலாம், இது வந்துடும். இந்த விஷயத்துல 2.5 வருஷ காலத்துக்குள்ள பிரச்சனைகளை நீங்க வந்து கண்டிப்பா சந்திக்க நேரிடும். ஏன்னா 2.5 வருஷ காலமும் அங்க வெறும் வீடா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அவர் பார்க்குற இடம் ஏதாவது கிரகம் இருந்துச்சுன்னா அது சேர்ந்து செயல்படும். கிரகம் இல்லாத நேரமும் கண்டிப்பா இருக்கும். அந்த நேரத்துல கண்டிப்பா அந்த பாவகம் பால்படும். அப்போ நிச்சயமா பிரச்சனைகளை இந்த விஷயத்துல 2.5 வருஷ காலத்துல நீங்க அனுபவிச்சே ஆகணும். அதனாலதான் சொல்றது கவனமாக இருத்தல் வேண்டும். ஓகேங்களா? எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னா, உங்களுக்கு உடல் நல கோளாறுகள், உடல் உபாதைகள் தேடி வரும், உங்களுக்கு அடிக்கடி சந்திக்க நேரிடும். நன்மையான யோகமான தசா காலம் நடக்கவில்லை என்றால் உங்களை யாருக்குமே பிடிக்காது. நன்மையான யோகமான தசா காலம் இல்லை, மோசமா இருக்கு, சுயஜாதகத்துல தசை நடத்திட்டு இருக்குதுன்னா உங்களை யாருக்குமே பிடிக்காதுங்க. நீங்களும் மிகப்பெரிய வரட்டுத்தனமான பிடிவாதத்தை பிடிச்சி தொங்குவீங்க, ரொம்ப ரொம்ப தொங்குவீங்க. சோம்பேறித்தனம் அதிகமாகும், சுறுசுறுப்பு குறையும், மன உறுதி மன பலம் குறையும், எதையோ இழந்தார் போல் ஒரு உணர்வு இருந்து கொண்டே இருக்கும். சகலவிதமான செயல்பாடுகளையும் தள்ளி போட நினைப்பீங்க நீங்க. இல்லை நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு தள்ளி போடுவீங்க. அதுதாங்க மிகப்பெரிய தோல்விக்கு உண்டான முதல் படியே அதுதான், தள்ளி போடுறது தான். உங்களின் புகழ், கௌரவம், அந்தஸ்து, சுயமரியாதைக்கு இழுக்கு வர வாய்ப்புள்ளது, கவனம் தேவை.
உங்களின் மகன் மகள் போன்றவர்கள் உங்கள் சொல் பேச்சுக்கு கட்டுப்பட மாட்டார்கள், கவனம் தேவை. பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் அனைத்தும் விரோதத்தை சம்பாதித்துக் கொள்ளும் நிலை உருவாகும், கவனம் தேவை. மனது சமச்சீராக இருக்காது, அலைப்பாயும், ஏற்ற இறக்கங்களோடு திகழும். அரசாங்க ஆதரவு கிடைப்பதில் சிக்கல் உருவாகும். அரச விரோத போக்கு நீடிக்கும். சினிமா துறையில், நாடகத்துறையில், கலை இலக்கிய துறையில் யார் யாரெல்லாம் இருக்கிறீர்களோ அவர்களுக்கு தொடர்ந்த சிக்கலை சந்திக்க நேரிடும். அரசியல்வாதிகள் பெரும் சிக்கலை சம்பாதித்துக் கொள்வார்கள், கவனம் தேவை. குலதெய்வ குற்றம் நேர வாய்ப்புள்ளது, கவனமாக இருத்தல் வேண்டும். சட்டவிரோதமான செயல்களில் நீங்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பட்சத்தில் மாட்டிக்கொள்ள நேரிடும், கவனம் தேவை. மூத்தோர்கள் சொத்து லாபமாக மாறுவதில் சிக்கல் நீடிக்கும், கவனம் தேவை. சிறிதளவேனும் உடல்நிலை சரியில்லை என்றாலும் உடனடி மருத்துவம் மிக மிக அவசியம். உங்களிடம் ரகசியம் தங்காது. குட்டு உடஞ்சி போச்சுறாம்பாங்க பார்த்தீங்களா, ரகசியம் உடஞ்சிரும். எதை காப்பாற்றி வச்சிருக்கீங்களோ அது வந்து உடஞ்சி போயிடும், தெரிஞ்சிடும் அடுத்தவங்களுக்கு. கவனமாக இருத்தல் வேண்டும். கெட்ட கனவுகள் அடிக்கடி வரும். நள்ளிரவில் நல்ல தூக்கத்தில் திடீரென முழித்தல் நடக்கும், கவனம் தேவை. பில்லி, சூனியம், பேய், பிசாசு போன்றவைகளின் மேல் பயம் உண்டாகும். நம்மளுக்கு யாரோ ஏதோ செஞ்சிருப்பாங்களோன்ற ஒரு அந்த உணர்வு, அந்த எண்ணம் பயத்தை உண்டு பண்ணும். கவனம் தேவை, கவனம் தேவை, கவனம் தேவை. தசை நடத்தும் கிரகத்தை நீங்கள் அனுசரித்தீர்கள் என்றால் இந்த பிரச்சனை வராது. அனுசரிக்கல இந்த பிரச்சனையை அனுபவிச்சே ஆகணும். ஏன்னா 2.25 வருஷத்துக்கு மேலே நடத்துறார், அந்த இடத்துல உட்கார்ந்துருக்கார். கவனமாக இருத்தல் வேண்டும். இது போன்ற கெடுபலன்கள் உங்களை அண்டவே கூடாது அப்படின்னா கம்பல்சரி சனி பகவானுக்கு சனிக்கிழமை ஆச்சுன்னா எள்ளெண்ணெயில தீபம் போட்டு சரணடையணும். அதே மாதிரி அந்த அப்பனுக்கு எள் கலந்த தயிர் சாதம் படைத்து பூஜித்து அனைவருக்கும் பிரசாதமாக வழங்குதல் வேண்டும். அப்ப இந்த பிரச்சனையிலிருந்து முழுமுற்றாக வெளிவர வாய்ப்புள்ளது என்பதை தெரிவித்துக் கொண்டு அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இந்த கருத்துக்களை நன்றாக மனதிற்குள் உள்வாங்கி வாழ்க்கையில் கடைபிடித்து மேன்மேலும் முன்னேறி பல்லாண்டு வாழ்கவென எனது தமிழ் பெரும்பாட்டன் முருகனை நானும் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி அன்பு தமிழ் நெஞ்சங்களே, நன்றி.